பிரியமான சகோதரனே சகோதரியே, திரும்பி பாராதே, ஓடிக்கொண்டே இரு. சோதோம் கொமோராவை விட்டு வெளியே ஓடு, உன் பிரச்சனையை விட்டு வெளியே ஓடு, பாடுகளை விட்டு வெளியே ஓடு. திரும்பி திரும்பி பாடுகளையும் வேதனைகளையும் பாராதே என்று சொல்லி ஆவியானவர் இன்றைக்கு உங்களோடு ஒரு எச்சரிப்பின் வார்த்தையை பேசிக் கொண்டிருக்கிறார். ஆதியாகமம் 19:26. அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்பு தூணானாள். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசுறாரு. லோத்தின் மனைவி பின்னாடி திரும்பி பார்க்க கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் கட்டளையிட்டு தேவதூதர்கள் கைகளை பிடித்து கொண்டு பட்டணத்துல வெளியே விட்டு ஓடு, உன் ஜீவன் தப்ப ஓடு, பின்னாடி திரும்பி பார்க்காதன்னு சொல்லி வான் பண்ணி எச்சரித்து அனுப்புகிறார். ஜீவன் தப்ப ஓட சொல்றாரு. அந்த ஒரு குடும்பம் மட்டும்தான் சோதோம் கொமோரால இருந்து தப்பிச்சு ஓடுறாங்க. ஆனா இந்த லோத்தின் மனைவி ஆசையில ஐயோ என்ன நடக்குது பின்னாடி பார்க்கணுங்கிற ஆர்வத்துல பின்னாடி திரும்பினாள், உப்பு தூணாய் மாறினாள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து பேசிட்டு இருக்காரு. உங்களுடைய லக்கை ஓடுவதற்கு தடையாய் நிறைய பிரச்சனை இருக்கு. அந்த தடைகளை நீங்க திரும்பி திரும்பி பார்க்குறீங்க. தடைகள் வரும், ஆனால் பின்னாடி திரும்பி பார்க்காம ஓடுற ஒரு மகிமையின் பிரசன்னத்தை இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பேன்னு வாக்குத்தத்தம் பண்றாரு. நீங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறீர்கள், பின்னாடி திரும்பக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. முடிஞ்ச பிரச்சனையை பேசிக்கிட்டே இருக்கோம், முடிஞ்ச காரியத்தை பேசிக்கிட்டே இருக்கோம். ஒரு குடும்பத்துல சண்டை வருதா, திரும்ப அந்த சண்டை வராதபடிக்கு அந்த சண்டையில எந்த காரியத்தையும் பேசின காரியத்தை திரும்பி பேசக்கூடாது அப்படிங்கிற மனநிலைமை நமக்கு வரமாட்டுக்கு. நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். திரும்பி முடிஞ்சு போன கதை, செத்து போன கதை, நாரி போன கதையை பேசிக்கிட்டே இருக்கோம். ஆண்டவர் உங்களை வான் பண்றார், குடும்பமே திரும்பி பாராதே. நீ பேசி முடிஞ்ச பிரச்சனைகளை, பேசி முடிஞ்ச பாடுகளை நீ திரும்பி பார்க்காத. நீ திரும்பி பார்க்கறதுனால தான் உப்பு தூணா அவமானமா அவலட்சமா நின்று கொண்டிருக்கிறாய். நீ திரும்பி பாராதே. தேவ மகிமை உன்மேல் இறங்குகிறது. நீ திரும்பி பாராமல் ஓடு, வெற்றி நிச்சயம். மகிமையின் பிரசன்னத்தை நீ பெற்றுக்கொள்வாய் என்று சொல்லி ஆவியானவர் உங்களோடு தீர்க்க தரிசனம் பேசிக் கொண்டிருக்கிறார்.